நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால். இன்றைக்கி ஒரு பரிகாரத்தை பற்றி ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, நம்ம வீடுகள் எல்லாமே வந்து அங்கங்கே துணிமணி பாத்திரங்களை சரியாக இது பண்ணாமல் அப்போ அப்படியே போட்டிருப்போம். இப்படி இருந்தால் நம்ம வீட்டில் சனி அதிகமாக வாசம் செய்யுதுன்னு அர்த்தம். அந்த சனியோட தாக்கம் அதிகமாக இருந்தால் வீட்டுக்குள்ளே கவலை, துக்கம், வேதனை, நோய், கஷ்டம் அப்படி வரும். எந்த ஒரு பொருளை நம்ம சீர்படுத்தி எடுத்து அழகாக நீட்டாக அடுக்கி வைக்கிறோமோ அப்போ நம்மளுடைய மனமும் தெளிவாகும், வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தினுடைய அளவும் சரியாகும், பணம் தங்கும். அப்போது நம்ம வீடு கோயில் மாதிரி வச்சுக்கணும். சரி, இது என்ன பண்ணுனா சரியாகும் அப்படின்னு சொன்னால், வீட்டுக்குள்ளே காலையில் அல்லது சாயந்தரம் ரெண்டு நேரத்தில் ஏதோ ஒரு நேரம் சாம்பிராணி புகை போட்டே ஆகணும். அப்போது வீடு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் சுத்தமாகும். மஞ்சத்தூள், குங்குலியம், சாம்பிராணி இந்த மூணையும் கலந்து சாம்ப புகை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள், குங்குலியம், சாம்பிராணி. இதனால் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு நெகட்டிவும் வராது, வீடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒருத்தர் கொஞ்சம் வேப்ப பொடியும் போட்டு போடுவாங்க. அப்படி வேப்ப பொடி போட்டு போடுறது உன்னியும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த நாலுங்க பொருளை போட்டு வீட்டுக்குள்ளே அடிக்கடி புகை போடுங்க, நல்லது. வீடு வாசல் சுத்தமாக வச்சுக்கோங்க. காசு பணம் நல்லாயிருக்கும், மன நிம்மதி நல்லாயிருக்கும், நோய் அப்படிங்கிறது பெரிதாக இருக்காது. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போயிடும், கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. எந்த காரியமும் நம்மளுக்கு சாதகமாகவே அமையும். நன்றி, வணக்கம்.